மின்வாரிய தொழிலாளர்களின் பாதுகாவலர் அண்ணன் சிங்கார ரத்ன சபாபதி அவர்களின் 90வது பிறந்தநாள் விழா. மறைந்தும் மறையாமல் நம்முடன் வாழ்ந்து கொண்டு வரும் தொழிற்சங்க சாணக்கியர் அண்ணன் சிங்கார ரத்ன சபாபதி அவர்களின் 90வது பிறந்தநாள் விழா தமிழ்நாடு மின்கழக தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் சென்னை வடக்கு திட்டம் தண்டையார்பேட்டை கோட்டத்தில் காலடிப்பேட்டை பிரிவு அலுவலகத்தில் தமிழ்நாடு மின்கழக தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் மாநில தலைவர் கே.சசிகுமார் தலைமையில் தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவை கொடியேற்றி திருவுருவ படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்தி இனிப்புகள் வழங்கியும் மின்வாரிய தொழிலாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், ஒப்பந்த தொழிலாளர்கள் என 200 பேருக்கு அறுசுவை உணவு வழங்கி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் காலடிப்பேட்டை உதவி பொறியாளர் மற்றும் தொழிலாளர்கள் மின்கழக தொழிலாளர் முன்னேற்ற சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டினை காலடிப்பேட்டை மின்கழக தொழிலாளர் முன்னேற்ற சங்க நிர்வாகிகள் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டனர்.
இந்த மின்கழக தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் என்பது ஏதோ எங்கேயோ தோன்றிய சங்கம் என்று நீங்கள் எல்லாம் நினைத்து விடக்கூடாது. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்ட எண்ணூர் அனல் மின் நிலையத்தில்தான் ஒரு 14 பேர்களை கொண்டு இந்த தொழிற்சங்கம் துவங்கப்பட்டது. தலைவர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாள் 3/6/1967 ஆண்டு தான் இந்த தமிழ்நாடு மின்கழக தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் நம்முடைய பகுதியிலே எண்ணூர் பகுதியிலே துவங்கப்பட்டதுதான் இந்த சங்கம். இன்றைக்கு 50 ஆண்டுகளை கடந்து இன்றைக்கு மின்வாரிய தொழிலாளர்களுக்கு பல்வேறு சாதனைகளை செய்து காட்டி வருகிற ஒரு சங்கம் தான் நம்முடைய தமிழ்நாடு மின்கழக தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் என்பதை நீங்கள் எல்லாம் உணர்ந்திட வேண்டும். நம்முடைய மதிப்பிற்குரிய மறைந்த பொதுச்செயலாளர் பெருந்தகை அண்ணன் சிங்கார ரத்ன சபாபதி அவர்கள் மாநில தலைவராக 1980ஆம் ஆண்டு தமிழ்நாடு மின்கழக தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்திலே மாநில தலைவராகவும் அதைத் தொடர்ந்து மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளரும் ஏறக்குறைய 40 ஆண்டு காலம் மின்வாரிய தொழிலாளர்களுக்கு பல்வேறு சமயங்களில் பல்வேறு சலுகைகளை பெற்றுத் தருவதிலே அவரை மிஞ்சுவதற்கு யாரும் இல்லை, எந்த தொழிற்சங்க தலைவரும் இல்லை என்கின்ற அளவுக்கு சிறப்பாக பணியாற்றியவர் தான் நம்முடைய அண்ணன் சிங்கார ரத்ன சபாபதி அவர்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய மின்வாரிய ஊழியர்களுக்கு முதல் முதலிலே ஊதிய உயர்வு வழங்கியதே முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான். 1971 76 தலைவர் கலைஞர் ஆட்சி காலத்தில் தான் முதல் முதல்ல நமக்கு ஊதிய உயர்வு வழங்கப்பட்டது. அந்த ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தையிலே கலந்து கொண்டவர்கள் நம்முடைய பொதுச்செயலாளர் பெருந்தகை அவர்களும் ஆவார்கள். ஏறக்குறைய 40க்கும் மேற்பட்ட முதல் வாரிய தலைவராக இருந்த செட்டூர் முதல் ஏறக்குறைய நம்முடைய விக்ரம் கபூர் அவர்கள் வாரிய தலைவராக இருந்த விக்ரம் கபூர் வரை இருந்த ஏறக்குறைய 40க்கும் மேற்பட்ட வாரிய தலைவர்களை சந்தித்த ஒரே தொழிற்சங்க மாமேதையாக விளங்கியவர் தான் நம்முடைய அண்ணன் சிங்கார ரத்தின சபாபதி அவர்கள் என்பதை நாம் எல்லாம் இந்த நேரத்திலே மறந்துவிடக்கூடாது. எதற்காக இந்த பிறந்த நாளை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், அவர் பொறுப்பேற்ற தமிழ்நாடு மின்கழக தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்திலே பொறுப்பேற்ற காலங்களில் எல்லாம் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் கழக ஆட்சி என்றைக்கெல்லாம் தமிழகத்திலே வந்ததோ, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 1996 2001ஆம் ஆண்டு ஆட்சி காலத்திலே 1/5/1999 வடசென்னை அனல் மின் நிலையம், எண்ணூர் அனல் மின் நிலையம், தூத்துக்குடி அனல் மின் நிலையம், அனல் மின் நிலையங்களிலே பணியாற்றுகின்ற ஏறக்குறைய ஒரு 15,000க்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்களை எல்லாம் பணி நிரந்தரம் செய்வதற்கு காரணகர்த்தாவாக இருந்தவர் நம்முடைய அண்ணன் சிங்கார ரத்ன சபாபதி அவர்கள். அன்றைக்கு முதல்வராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்களிடத்திலேயும் அதே போன்ற தொழிலாளர்களுடைய விடிவெள்ளியாக சேர்ந்த அண்ணன் ஆற்காட்டார் அவர்களையும் தன்னுடைய பழக்க வழக்கங்களை வைத்து அவர்களிடத்திலே தொழிலாளர்களுடைய ஒப்பந்த தொழிலாளர்களுடைய நிலைமைகளெல்லாம் எடுத்து கூறி அவர்களையெல்லாம் பணி நிரந்தரம் செய்தார்கள். அது மட்டுமல்ல, அந்த காலகட்டத்திலே மத்திய அரசு ஊழியர்களுக்கு வழங்கிய ஊதிய உயர்வை விட நமக்கு 40% ஊதிய உயர்வை நமக்கெல்லாம் வழங்கி பெருமை சேர்த்தவர் தான் நம்முடைய அண்ணன் சிங்கார ரத்ன சபாபதி அவர்கள். 3 ஆண்டு உயர்வுகளை பெற்றுக் கொடுத்தார். சும்மா 96 2001 கலைஞர் ஆட்சி நமக்கெல்லாம் மின்வாரிய தொழிலாளர்களுக்கு ஒரு பொற்காலமாக விளங்கியது என்று சொன்னால் அதற்கு முழு முதற் காரணமாக இருந்தவர் அண்ணன் சிங்கார ரத்ன சபாபதி அவர்கள். அதே போன்று 2006 2011ஆம் ஆண்டு ஆட்சி காலத்திலே அகில இந்தியாவிலே யாரும் செய்ய முடியாத அளவுக்கு அன்றைக்கு முதல்வராக இருந்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களிடத்திலேயும் அதே போன்று மின்வாரியத்தினுடைய அமைச்சராக இருந்த அண்ணன் ஆற்காட்டார் அவர்களிடத்திலேயும் களப்பிரிவிலே பணியாற்றுகின்ற ஒப்பந்த தொழிலாளர்களை எல்லாம் பணி நிரந்தரம் செய்திட வேண்டும், அவர்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்திட வேண்டும் என்று அவரிடத்திலே கோரிக்கை முதல் முதலிலே கோரிக்கை வைத்த தொழிற்சங்க மாமேதை யார் என்று சொன்னால் அண்ணன் சிங்கார ரத்ன சபாபதி அவர்கள் தான். அகில இந்தியாவிலேயே 21,600 ஒப்பந்த தொழிலாளர்களை ஒரே கையெழுத்தின் மூலம் பணி நிரந்தரம் செய்தவர் யார் என்று சொன்னால் நம்முடைய அண்ணன் சிங்கார ரத்ன சபாபதி அவர்கள் என்பதை நீங்கள் எல்லாம் மறந்துவிடக் கூடாது நண்பர்களே. நமக்கெல்லாம் இரண்டாவது முறையாக 40க்கு 40%, இரண்டாவது முறை 40% ஊதிய உயர்வை வழங்கியது மட்டுமல்லாமல் மத்திய அரசு ஊதிய உயர்வின் அடிப்படையிலே நம்முடைய 50% அகவிலைப்படியை ஊதியத்தோடு இணைத்து நமக்கு ஊதிய உயர்வை அள்ளித் தருவதற்கு காரணமாக இருந்தவர் தான் நம்முடைய அண்ணன் சிங்கார ரத்தின சபாபதி அவர்கள் என்பதை நீங்கள் எல்லாம் மறந்துவிடக்கூடாது. பல்வேறு சலுகைகள் நாம் புள்ளி கணக்கிலே பெற்று வந்த அகவிலைப்படியை 1989ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்பிலே இருந்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள், அன்றைக்கு மின்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் நேரு அவர்கள் நமக்கெல்லாம் புள்ளி கணக்கில் இருந்த அகவிலைப்படியை மாற்றி அரசு ஊழியர்கள் பெறுவதைப் போல நமக்கெல்லாம் அகவிலைப்படியை உயர்த்தி தந்து நம்முடைய வாழ்விலே ஒளியேற்றியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். அதற்கெல்லாம் பாதை வகுத்தவர் யார் என்று சொன்னால் நம்முடைய அண்ணன் சிங்கார ரத்தின சபாபதி அவர்கள். அவருடைய சாதனைகளை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு ஒரு நாள் போதாது. இன்றைக்கு மின்வாரிய தொழிலாளர்கள் பொதுமக்களிடத்திலே ஒரு மதிப்போடு நாம் எல்லாம் வாழ்கிறோம் என்று சொன்னால் நமக்கெல்லாம் அதற்கு உந்து சக்தியாக இருந்து நம்மை எல்லாம் முன்னேற்றுவதற்கு பாடுபட்டவர் தான் அண்ணன் சிங்கார ரத்தின சபாபதி அவர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது.